அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் இந்த ரெண்டுமே ஒரு சேர கலந்து இருக்கும். ரெண்டுமே மாறி மாறி வருவது தான் வாழ்க்கை. எப்போவுமே நல்ல சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கக்கூடாது. அதே போல் எப்போவுமே கஷ்டமாகவும் இருக்க முடியாது. ரெண்டுத்தையும் அல்லாஹ் கொடுப்பான். ஒரு நேரத்தில் நம்மளுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுத்து நம்மளை சந்தோஷப்படுத்துவான். இன்னொரு நேரங்களில் தொடர் சோதனைகளால் ரொம்ப நம்மளை கஷ்டப்படுத்துவான். ரெண்டுமே மாறி மாறி தான் இருக்கும். ஆனால் இதில் தான் நான் இருக்கிறேன், கஷ்டத்திலே நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு வகையில் அல்லாஹ் ஒரு லேசை கொடுப்பான். ஏன்னா கஷ்டத்துடன் லேசு இருக்கின்றது சொல்லிட்டு குர்ஆன் வசனமே சொல்லுது. நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ கண்டிப்பாக அதிலிருந்து நம்மளுக்கு ஒரு லேசு கிடைக்கும். இன்பம் துன்பம் இந்த ரெண்டுத்துலேயும் அல்லாஹ்வை அதிகமாக நாம் நினைவு கூற வேணும். எந்த அளவுக்கு நாம் அதிகமாக நினைவு கூறுகின்றோமோ அந்த அளவுக்கு நம்முடைய சோதனைகள் பிரச்சனைகள் எல்லாமே ஒன்று ஒன்றா விலக ஆரம்பிக்கும். உண்மையால ஈமான்னா எப்படின்னா, என்ன சோதனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் ஏன் என்ன அல்லாஹ் இப்படி சோதிக்கிறான், எப்போ பாரு எனக்கு இதே பிரச்சனையா இருக்கு சொல்லிட்டு ஒரு மோமின் கண்டிப்பா சொல்ல மாட்டான். ஏன்னா அந்த சோதனையிலையும் ஒரு இன்பத்தை அவன் காணுவான். இந்த சோதனை எதுக்காக அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன இன்னும் அதிகமாக துவா செய்ய சொல்கிறான், இன்னும் அதிகமாக என்னுடைய அமல்களை உயர்த்த சொல்கிறான். இதன் மூலமாக என்னுடைய அந்தஸ்தை அவன் உயர்த்துவான், என்னுடைய பாவங்களை மன்னிச்சிடுவான், நன்மைகளை அதிகமாக என்னுடைய கணக்கில் எழுதப்படும் சொல்லிட்டு உண்மையாலே மனசுல ஈமான் இருந்தால் அப்படிதான் தோணும். இது அவ்வளோ சீக்கிரம் வராது. நீங்கள் தொடர்ந்து அந்த ஈமானை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்குள்ள வர வச்சாதான் வரும். ஏன்னா ஒவ்வொரு கஷ்டத்துலையும் நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறணும். கண்டிப்பாக அதுலேருந்து உங்களுக்கு ஒரு லேசு கிடைக்கும். அது நீங்கள் கண் கூட உணர்வீங்க. அந்த ஈமான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அதிகரிக்கும். அந்த சோதனை நீங்கி ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். சந்தோஷமான சூழ்நிலை கடைசி வரைக்கும் நிலைச்சிருக்கும்னு நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக மறுபடியும் சோதனைகள் வரும். அப்போ அந்த மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு மாறி மாறி வரும்போது உங்களுக்கு பழகிடும். இதுதான் லைஃபு, இப்படி தான் நம்ம இருக்கணும் சொல்லிட்டு அந்த கஷ்டத்துல நம்ம என்ன பண்ணுவோம், அழுது புலம்பாம இன்னும் அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுவோம். கஷ்டமே வராமல் இருக்கும்போது மனசுக்குள்ள சின்னதாக ஒரு பயம் ஏற்படும். ஏன் எனக்கு எந்த சோதனையும் வரலை, அல்லாஹ் என்ன அப்படியே விட்டுருவானோ, இந்த உலக இன்பத்துல மூழ்கடிச்சிடுவானோ, மொத்தமாக சேர்த்து மறுமையில என்னை தண்டிச்சிருவானோ சொல்லிட்டு ஒரு பயம் ஏற்படும். ஏன்னா நமக்கு தெரியும்ல, நாம அனுபவிக்கிற ஒரு சின்ன ஒரு சோதனை கூட நம்முடைய பாவங்கள், அந்த சோதனைகளால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும்.
சின்னதாக நம்ம அழுதா கூட நம்முடைய ஒவ்வொரு தவறுகளாக மன்னிக்கப்படும். இது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். எந்த சோதனையோ எந்த கஷ்டமோ இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழும்போது நிச்சயமா அதுல ஒரு மன திருப்தி இருக்கவே இருக்காது. ஒரு உண்மையான மோமினை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்கள் வந்தாலும் அதை சமாளிக்க அவனுக்கு தெரியும். அல்லாஹ்வே அதிகமாக நினைவு கூறும்போது மார்க்கம் நமக்கு நிறைய வழியை காட்டி தந்திருக்கிறது. இன்பத்துல என்ன செய்யணும், துன்பத்துல என்ன செய்யணும், என்னென்ன துவாக்கள் ஓதலாம் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு சிறந்த ஒரு துவாவை நான் சொல்ல போறேன். எப்பெல்லாம் கஷ்டங்கள் ஏற்படுதோ, வாழ்க்கையில ரொம்ப சிரமமா இருக்கும் சில நேரங்கள்ல, எப்படி நாம இந்த நாளை கடக்க போறோம், நாளைக்கு எப்படி எழுந்திருக்க போறோம் சொல்லிட்டு ரொம்ப சோதனையான ஒரு சூழ்நிலையில நம்ம இருப்போம். அந்த நேரத்துல இந்த ஒரு துவாவை அதிகமா ஓதுங்க. எப்படி ஒரு சிரமமா இருந்தாலும் சரி கண்டிப்பா லேசாகும். ஏன்னா அவ்வளவு சிறந்த துவா இது. இதை ஓத ஓத உங்களுடைய கஷ்டங்கள், மலை போல கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போகும் இந்த ஒரு துவாவிற்கு முன்னால். ஃபஸ்ட்டு துவா சொல்லிடுறேன், பிறகு எந்த நேரத்தில் எத்தனை முறை ஓதணும் இதை சொல்கிறேன். அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன இதா ஷிஅத சஹ்லா. அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன இதா ஷிஅத சஹ்லா. அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன இதா ஷிஅத சஹ்லா. இந்த துவாவோட அந்த தமிழ் மீனிங் எழுதியிருக்கு பார்த்தீங்களா, அதில் ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் இருக்குது. சஹ்லன் இல்லை சஹ்லா, எங்கெல்லாம் சஹ்லன் வருதோ அங்கே சஹ்லா அப்படி சொல்லிட்டு நீங்கள் உச்சரிச்சுக்குங்க. இதோட தமிழ் மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், நீ எளிதாக்கிய காரியத்தை தவிர வேறேதும் எளிதானது அல்ல. மேலும் நீ நாடிவிட்டால் துயரத்தை எளிதாக்கி விடுகிறாய். மிக மிக சிறந்த வரிகள் இது. அதனால தான் இந்த துவாவிற்கு அவ்வளவு சிறப்பு இருக்கு. எவ்வளவு சிரமத்தில் இதை நீங்கள் எடுத்து ஓதினாலும் அந்த சிரமமான காரியம் நிச்சயமாக லேசாகும். ஏன்னா ஒரு காரியம் சிரமமாக இருக்குன்னா அந்த காரியத்தை யாரு கொடுத்தா? அல்லாஹ் தான் தந்தான். அதன் மூலமாக நம்மை சோதிக்கின்றான். அப்போ சோதனையை தந்த அல்லாஹ்வால் மட்டுமே அந்த சோதனையை லேசாக்க முடியும், நம்மை விட்டு முழுமையாக அகற்ற முடியும். அப்போ அல்லாஹ்கிட்டயே நாம கையேந்தணும். நம்ம அழுது புலம்பி ஒரு பிரயோஜனமே இல்லை, மற்றவங்க கிட்ட சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. மற்றவங்க கிட்ட சொல்றதை விட்டு நீங்க அல்லாஹ்விடம் கையேந்தி துவா செய்யுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் துவா கேட்பதை நிறுத்திடாதீங்க. ஏன்னா துவா தான் நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு. துவாவை விட்டால் வேற எதுவுமே உங்களுக்கு இல்லை. திரும்ப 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 நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கும்போது நிச்சயமா நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். சிரமமான நேரத்துல இந்த ஒரு துவாவை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. இத்தனை முறை தான் சொல்லணும் அப்படிலாம் இல்லவே இல்லை. எத்தனை முறை உங்களால முடியுமோ அவ்வளவு அதிகமா இந்த ஒரு துவாவை சொல்லிக்கொண்டே இருங்க. இல்லை ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு நீங்க தனியா உட்காந்து சொல்லலாம். இல்லை இதுக்காக தனியா ஒரு 2 ரக்காத்து தொழுதுட்டு பிறகு இந்த ஒரு துவாவை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஓதி எந்த காரியத்தால் நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அந்த காரியத்தை அல்லாஹ்விடம் சொல்லுங்க. இந்த காரியம் எனக்கு லேசாகணும், ரொம்ப மனசை வாட்டுது, இந்த பிரச்சனைகள் எல்லாம் என்னை விட்டு தீரணும்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. ஒரு தடவையிலேயே இன்ஷா அல்லாஹ், அதாவது ஒரு தொழுகை தொழுதுட்டு நீங்கள் அதிகமான முறையில் ஓதி கேட்கும்போது நிச்சயமாக அந்த காரியம் உங்களுக்கு லேசாகும். இல்லை அப்படியும் லேசாகலைன்னா இன்னும் அல்லாஹ் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறான், இன்னும் அதிகமாக நீங்கள் துவா செய்யணும்னு நினைக்கிறான். மறுபடியும் கேளுங்க, மறுபடியும் ஒரு 2 ரக்காத்து மறுநாள் தொழுது இதே மாதிரி துவா செய்யுங்க. உங்கள் வீட்டு வேலைகள்லாம் நீங்கள் செய்வீங்க பார்த்தீங்களா, அப்போ எல்லாம் அந்த துவாவை ஓதிக்கொண்டே இருங்க. உங்கள் காரியம் லேசாகும் வரை இந்த துவாவை நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக ரொம்பலாம் உங்களுக்கு டைம் எடுக்காது. நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக ஓதுறீங்களோ, உறுதியான நம்பிக்கையுடன் ஓதுறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்களுடைய அந்த பிரச்சனைகள் தீரும். அந்த மனபாரம் நீங்கி மனசு கண்டிப்பாக லேசாகும். அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு துவாவை சிரமத்தில் இருக்கும்போது அதிகமாக ஓதி வந்துள்ளார்கள். நாமும் ஓதும்போது நிச்சயமாக நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் லேசாகும். ஆனால் நம்பிக்கை மிக முக்கியம். ஒரு 2-3 நாள் ஓதிட்டு உங்கள் காரியம் லேசாகலைன்னா, அந்த கஷ்டம் தீரலைன்னா உடனே நம்பிக்கை இழந்துடக்கூடாது. ஏன் என்னுடைய துவா கபூலாகலை சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தையை என்றைக்குமே சொல்லிடாதீங்க. மறுபடியும் திரும்ப திரும்ப துவா செஞ்சுட்டே இருங்க. முழு நம்பிக்கையுடன் நம்ம கேட்கும்போது நிச்சயமாக நம்ம கேட்டது கிடைக்கும். ஏன்னா துவா கபூல் ஆவதற்கு ரகசியமான ஒரு விஷயங்கள்ல இதுவும் ஒன்று. நம்ம திரும்ப திரும்ப கேட்கணும், வெளியே சொல்லிடக்கூடாது என் துவா கபூல் ஆகலை சொல்லிடு. அந்த மாதிரி இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக உங்கள் துவா கபூல் ஆகும், கபூல் ஆகாமல் போகாது. எந்த காரியத்துக்காக இந்த ஒரு துவா நீங்கள் ஓதுறீங்களோ அந்த காரியம் லேசாகணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.